அனைத்து நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா 982 பெருக்கல் 879 கால்குலேட் பண்ணோம்னா 863 இதுலேருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 857. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்துருக்கு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் 748 இந்த நம்பர் பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 727 பெருக்கல் 748 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 727 பெருக்கல் 748 கால்குலேட் பண்ணோம்னா 543 796. இதில் முதல் கிரம நம்பர் 543 நோட் பண்ணிக்கிறோம். 543. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 793. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 793 பெருக்கல் 748 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 793 பெருக்கல் 748 கால்குலேட் பண்ணோம்னா 593 164. இதில் முதல் கிராம் நம்பர் 593 நோட் பண்ணிக்கிறோம். 593. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பரும் மூணாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 639. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியமு, ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 639 பெருக்கல் 748 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 639 பெருக்கல் 748 கால்குலேட் பண்ணோம்னா 477 972. இதில் முதல் கிராம் நம்பர் 477 நோட் பண்ணிக்கிறோம். 477. அடுத்து பார்த்தீங்கன்னா 998 பெருக்கல் 748 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 998 பெருக்கல் 748 கால்குலேட் பண்ணோம்னா 746 504. இதில் முதல் கிராம் நம்பர் 746 நோட் பண்ணிக்கிறோம். 746. ஏழாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 769. ஏழாம் நம்பர் ஏ போலியும் ஆறாம் நம்பர் பி போலியும் பாஸ் இருக்குது. ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 769 பெருக்கல் 748 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 769 பெருக்கல் 748 கால்குலேட் பண்ணோம்னா 575 212. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 575 நோட் பண்ணிக்கிறோம். 575. அடுத்து பார்த்தீங்கன்னா 116 பெருக்கல் 748 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 116 பெருக்கல் 748 கால்குலேட் பண்ணோம்னா 867 68. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 867 நோட் பண்ணிக்கிறோம். 867. அடுத்து பார்த்தீங்கன்னா 929 பெருக்கல் 748 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 929 பெருக்கல் 748 கால்குலேட் பண்ணோம்னா 694 892. இதில் முதல் கிராம் நம்பர் 694 நோட் பண்ணிக்கிறோம். 694. அடுத்து பார்த்தீங்கன்னா 570 பெருக்கல் 748 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 570 பெருக்கல் 748 கால்குலேட் பண்ணோம்னா 426 360. இதில் முதல் இருக்கிற நம்பர் 426 நோட் பண்ணிக்கிறோம். 426. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 474. நாலாம் நம்பர் ஏ போலியமு சி போலியம் பாஸ் ஆயிருக்கு. 474 பெருக்கல் 748 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 474 பெருக்கல் 748 கால்குலேட் பண்ணோம்னா 354 552. இதில் முதல் கிராம் நம்பர் 354 நோட் பண்ணிக்கிறோம். 354. அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 750. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 750 பெருக்கல் 748 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 750 பெருக்கல் 748 கால்குலேட் பண்ணோம்னா 561 000. இதில் முதல் கிராம் நம்பர் 561 நோட் பண்ணிக்கிறோம். 561. ஆறாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 416. ஒன்றாம் நம்பர் பி போலியும் ஆறாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. 416 பெருக்கல் 748 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 416 பெருக்கல் 748 கால்குலேட் பண்ணோம்னா 311 168. இதில் முதல் கிராம் நம்பர் 311 நோட் பண்ணிக்கிறோம். 311. அடுத்து பார்த்தீங்கன்னா 509 பெருக்கல் 748 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 509 பெருக்கல் 748 கால்குலேட் பண்ணோம்னா 380 732. இதில் முதல் கிராம் நம்பர் 380 நோட் பண்ணிக்கிறோம். 380. 0 பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 270. 0 பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் இருக்குது. 270 பெருக்கல் 748 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 270 பெருக்கல் 748 கால்குலேட் பண்ணோம்னா 201 960. இதில் முதல் கிராம் நம்பர் 201 நோட் பண்ணிக்கிறோம். 201. 0 பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பர் பாஸ் இருக்குது. 460. 0 பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் இருக்குது. 460 பெருக்கல் 748 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 460 பெருக்கல் 748 கால்குலேட் பண்ணோம்னா 344 080. இதில் முதலுக்கு நம்பர் 344 நோட் பண்ணிக்கிறோம். 344. அடுத்து பார்த்தீங்கன்னா 275 பெருக்கல் 248 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 275 பெருக்கல் 748 கால்குலேட் பண்ணோம்னா 205 700. இதில் முதல் கிராம் நம்பர் 205 நோட் பண்ணிக்கிறோம். 205. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 254. ரெண்டாம் நம்பர் ஏ புள்ளியும் அஞ்சாம் நம்பர் பி புள்ளியும் பாஸ் இருக்குது. 254 பெருக்கல் 748 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 254 பெருக்கல் 748 கால்குலேட் பண்ணோம்னா 189 992. இதில் முதல் கிராம் நம்பர் 189 நோட் பண்ணிக்கிறோம். 189. அடுத்து பார்த்தீங்கன்னா 705 பெருக்கல் 748 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 705 பெருக்கல் 748 கால்குலேட் பண்ணோம்னா 527 340. இதில் முதல் கிராம் நம்பர் 527 நோட் பண்ணிக்கிறோம். 527. அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 554. அஞ்சாம் நம்பர் ஏ புள்ளியும் பி புள்ளியும் பாஸ் இருக்குது. 554 பெருக்கல் 748 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 554 பெருக்கல் 748 கால்குலேட் பண்ணோம்னா 414 392. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் 414 நோட் பண்ணிக்கிறோம். 414. அடுத்து பார்த்தீங்கன்னா 982 பெருக்கல் 748 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 982 பெருக்கல் 748 கால்குலேட் பண்ணோம்னா 734 536. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் 734 நோட் பண்ணிக்கிறோம். 734. இதில் ஏழாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 857. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 857 பெருக்கல் 748 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 857 பெருக்கல் 748 கால்குலேட் பண்ணோம்னா 641 036. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் 641 நோட் பண்ணிக்கிறோம். 641. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 30/1/2025 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 31ஆம் தேதி நிர்மல் 417வது ட்ரா எப்படி வரப்போகுது, இந்த மாதத்தோட கடைசி ட்ரா எப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னன்னு பார்த்தோம்னா 1லிருந்து 0 வரை நம்பர்கள் ஏபிசி போர்டு எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிற பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். 1ஆம் நம்பர் ஏ போர்டு 14 நாள் ஆச்சு, இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் 14. 1ஆம் நம்பர் பி போர்டு 9 நாள் ஆச்சு, இன்னும் ஒரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. 1ஆம் நம்பர் சி போர்டு 25 நாள் ஆச்சு, இன்னும் 5 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. 2ஆம் நம்பர் ஏ போர்டு 4 நாள் ஆச்சு, 2ஆம் நம்பர் பி போர்டு 13 நாள் ஆச்சு, இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. 2ஆம் நம்பர் சி விழுந்து 1 நாள் ஆச்சு, 3ஆம் நம்பர் ஏ விழுந்து 30 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. அடுத்து பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர் பி விழுந்து 17 நாள் ஆச்சு, ஒரு 13 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. 3ஆம் நம்பர் சி விழுந்து 18 நாள் ஆச்சு, ஒரு 12 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. அடுத்து 4ஆம் நம்பர் ஏ விழுந்து 6 நாள் ஆச்சு, 4ஆம் நம்பர் பி விழுந்து 27 நாள் ஆச்சு, ஒரு 3 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. 4ஆம் நம்பர் சி விழுந்து 2 நாள் ஆச்சு, 5ஆம் நம்பர் ஏ விழுந்து 2 நாள் ஆச்சு, 5ஆம் நம்பர் பி விழுந்து இன்னைக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. 5ஆம் நம்பர் சி விழுந்து 3 நாள் ஆச்சு, 6ஆம் நம்பர் ஏ விழுந்து 14 நாள் ஆச்சு, ஒரு 13 நாள் ஒரு மாதம் ஆயிரு. 6ஆம் நம்பர் பி விழுந்து 6 நாள் ஆச்சு, 6ஆம் நம்பர் சி விழுந்து 9 நாள் ஆச்சு, 7ஆம் நம்பர் ஏ விழுந்து 3 நாள் ஆச்சு, 7ஆம் நம்பர் பி விழுந்து 5 நாள் ஆச்சு, 7ஆம் நம்பர் சி விழுந்து 7 நாள் ஆச்சு, இன்றைக்கி மணி கொடுத்துக்கிறாங்க. 8ஆம் நம்பர் ஏ போல இன்றைக்கி மணி கொடுத்துருக்காங்க. 8ஆம் நம்பர் பி விழுந்து 1 நாள் ஆச்சு, 8ஆம் நம்பர் சி விழுந்து 14 ஆச்சு, மாதம் 14 ஆச்சு, 14க்கு மேலே போயிட்டு இருக்குது. 9ஆம் நம்பர் ஏ விழுந்து இன்னைக்கு ஒரு நாள் ஆச்சு, 9ஆம் நம்பர் பி விழுந்து 14 ஆச்சு, மாதம் 14 ஆச்சு. 9ஆம் நம்பர் சி விழுந்து 8 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா ஏ விழுந்து 27 நாள் ஆச்சு, ஒரு 3 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. 0 பார்த்தோம்னா பி விழுந்து 3 நாள் ஆச்சு, 0 பார்த்தோம்னா சி விழுந்து 6 நாள் ஆச்சு. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போல் 8ஆம் நம்பர், பி போல் 5ஆம் நம்பர், சி போல் பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பர், அதாவது 8 ஏ 5 7 8 5 7. 2 நாளைக்கு முன்னால் பார்த்தோம்னா 555 கொடுத்துருந்தாங்க, அதாவது 55 கொடுத்துருந்தாங்க. 5 5 4ன்னு 5ஆம் நம்பர் டபுள்ஸில் வந்துருது. இன்றைக்கி 5ஆம் நம்பர் கொடுத்துக்கிறாங்க. அதுவும் போக நேற்று பி போல் 8ஆம் நம்பர் கொடுத்த நம்பர் தூக்கி அப்படியே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் இறக்கிக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராது இருந்த நம்பர் கூட வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. இன்றைக்கி 2 நம்பர் பெண்டிங் சார்ட் படி கொடுத்துக்கிறாங்க. ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர் 19 நாள் கழிச்சு இன்றைக்கி பண்ணி கொடுத்துக்கிறாங்க. சி போர்டில் பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா 18 நாள் கழிச்சு இன்றைக்கி பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 2 நம்பர் பெண்டிங் சார்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம சொன்ன மாதிரியே பெண்டிங் சார்ட் படி இன்றைக்கி பெண்டிங் சார்ட் பண்ணி வின்னிங் வந்திருக்கு. பெருக்கல் முறையிலும் வின்னிங் வந்திருக்கு நண்பா. முன்னாடி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் மேக்ஸிமம் வர மாதிரி இருக்குது. 1ஆம் நம்பர், 3ஆம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா 0, 3 நம்பர்லேருந்து முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பர், 2ஆம் நம்பர். சி போர்டில் பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர், அடுத்தது 3ஆம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர். முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் எடுக்கல நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா. நன்றி நண்பா.